ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் இந்திய வளர்ச்சி இயக்கம் சார்பில் கல்லூரி மாணவ மாணவியருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி பாணாவரம் பகுதியில் அமைந்துள்ள இந்திய வளர்ச்சி இயக்க மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது.
இந்த எய்ட் இந்தியா வந்து கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளா பல்வேறு.
கல்வியை முழுமையாக கற்றுக்கிட்டா உங்கள் வாழ்க்கைக்கு எல்லாத்துக்கும் நல்லதாக இருக்கும். சரியா?
ராணிப்பேட்டை மாவட்டம் இந்திய வளர்ச்சி இயக்கம் ஒருங்கிணைப்பாளர் நரசிம்மன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் வரலட்சுமி அனைவரையும் வரவேற்றார். இதில் காவேரிப்பக்கம் ஊராட்சி ஒன்றிய துணை பெருந்தலைவர் முனியம்மாள் கணேசன், பாணாவரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சீனிவாசன், இந்திய வளர்ச்சி இயக்க மாநில திட்ட இயக்குனர் சாமுண்டீஸ்வரி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு இந்திய வளர்ச்சி இயக்கம் சார்பில் வழங்கிய சுமார் மூன்றரை லட்சத்திற்கும் மேலான கல்வி உதவித்தொகையை பதினேழு கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு வழங்கி சிறப்பித்தனர். அப்போது கல்வி உதவித்தொகை பெற்ற மாணவி ஒருவர் தன் குடும்ப சூழ்நிலையால் கல்லூரி படிப்பை தொடர முடியாமல் இருந்த நிலையில் இந்த உதவித்தொகை என் கல்லூரி படிப்பை தொடர பேருதவியாக இருக்கும் என ஆனந்த கண்ணீர் வடித்து நன்றி கூறினார். இதில் இந்திய வளர்ச்சிக் கழக ஒன்றிய கருத்தாளர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் மாவட்ட திட்ட மேலாளர் பாஸ்கர் நன்றி கூறினார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.